வருகை தந்திருக்கின்ற எனது அருமைக்குரிய இருபால் பெற்றோர்களுக்கு சொல்லிக் கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைய கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய ponneri பகுதியிலே ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மெட்ரிக் உயர்நிலைப் பள்ளியை தொடங்கி இன்றைக்கு ஏறக்குறைய இருபத்தி எட்டு ஆண்டு காலங்கள் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த பள்ளியினுடைய துணையாக இன்றைக்கு அனைத்து கிராமப்புறங்களில் இருக்கின்ற அனைத்து பெற்றோர்கள், குறிப்பாக தாய்மார்கள் எல்லாம் நல்ல முறையிலே எல்கேஜி யூகேஜி படிக்கின்ற போது ஆங்கிலத்திலே பேச வேண்டும் என்ற ஒரு நல்ல உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் இருக்கின்ற உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்கின்ற வகையிலே நம்முடைய பகுதியிலே ஒரு அருமையான வித்யா மந்திர் சிபிஎஸ்இ பள்ளியை துவங்கி இருக்கின்ற உங்களுடைய சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை நிர்வாகத்திற்கு தெரிவித்துக் கொள்வதிலே மீண்டும் மீண்டும் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலே அங்கே இருந்து பேச முடியவில்லை. இருந்தாலும் பொறுத்து கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். இந்த அருமையான நிகழ்ச்சியிலே நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பை கொடுத்து இந்த பள்ளியை நான் பார்க்கவில்லை என்றால் உண்மையிலே நாம் எத்தனை கல்லூரிகள் எத்தனை பள்ளிகளை நடத்தினாலும் கூட துவங்கப்படுகின்ற முதல் நாளிலேயே அனைத்து வசதிகளையும் பூர்த்தி செய்து ஒரு பள்ளியை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் என்னை பொறுத்தமட்டில் உண்மையிலேயே எனக்கு இது முதலாக முதல் ஒரு உதாரணமாக இருக்கின்றது என்பதை மீண்டும் நான் நிர்வாகத்திற்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிறுவனம் இங்கே சிறப்பாக அமைவதற்கு உறுதுணையாக இருந்து தான் அரசாங்கத்திலே பணிபுரிந்தாலும் கூட நாமும் இந்த பகுதியிலே பிறந்து வளர்ந்து கல்வித்துறைக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அன்பிற்குரிய அன்பு சகோதரர் புருஷோத்தமன் அவர்கள் நிர்வாக அறங்காவலராக இருப்பது மட்டுமல்லாமல் தான் சென்றிருக்கின்ற சென்ற இடமெல்லாம் பார்க்கின்ற பள்ளியிலே இருக்கின்ற அந்த வசதிகளெல்லாம் பார்த்து அதை விட ஒரு படி மேலாக செய்ய வேண்டும் என்று சொல்லி முனைப்பாக இந்த பள்ளியினுடைய அறங்காவலராக திகழ்ந்து வருகின்றார் என்பதிலே எனக்கு பெரிய பெருமை. அன்பிற்குரிய நிர்வாக அறங்காவலர் நினைப்பதை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும்.
குழந்தைகளோடு நம்மை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு அற்ப அர்ப்பணிப்பு பணியோடு அன்பிற்குரிய அன்பு சகோதரி திருமதி ஹேமா அவர்கள், ஹேமா மாலா அவர்கள், ஹேமா மாலினி அவர்கள் பள்ளிக்கு தாளாளராக இருப்பது மட்டுமல்லாமல் பள்ளியிலே பணியாற்றுகின்ற முதல்வர், இருவார் பேராசிரியர் பெருமக்கள், அலுவலர்கள் மற்றும் குழந்தைகள், குழந்தைகளுடைய பெற்றோர்கள் அவர்களோடு தன்னை முழுமையாக இணைத்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு அதை இந்த பள்ளியிலே நடைமுறையிலே கொண்டு வர வேண்டும் என்று ஒரு உற்சாகமாக பணியாற்றக்கூடிய நம்முடைய தாளாளர் அன்பு சகோதரி ஹேமா மாலினி அவர்களுக்கு என்னுடைய சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தாய் தந்தையர் தொடங்கியிருக்கின்ற இந்த பள்ளி நம்முடைய மாவட்டத்துக்கு மட்டுமல்லாமல் நம்முடைய தமிழகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு பள்ளியாக சிபிஎஸ் பள்ளியிலே அமைய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தாயும் தன்னுடைய தந்தையும் இவ்வளவு சிறப்பான ஒரு பள்ளியை அமைத்து அதிலே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று விளங்குகின்ற அன்பிற்குரிய செயலாளர் அன்பு சகோதரர் தம்பி அரவிந்த் அவர்கள், திருமதி மகாலட்சுமி அவர்கள் எப்படி தாய் தந்தையரை போல தங்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலே பணியாற்றுகின்றார்கள். அவர்களையும் நான் பாராட்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன். அன்பிற்குரிய செல்வம் அவர்கள் இந்த க அழகான இந்த கட்டிடத்தை கட்டி அதில் இருக்கின்ற மாணவர்கள் எல்லாம் நல்ல முறையிலே வகுப்பறைகள், வகுப்பறையிலே தேவையான அத்துணை அற்புதமான எக்யூப்மெண்ட்ஸ், டேபிள், சேர் போன்றவற்றை, அதே போன்று கழிவறைகள். என்னை பொறுத்தமட்டில் ஒரு சிபிஎஸ் கல்லூரி பள்ளியிலே இவ்வளவு அற்புதமான ஒரு கழிவறைகளை எல்லாம் இன்றைய தினம் நான் காணுகிறேன் என்று சொன்னால் அதற்கு முழு காரணமாக இங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் ஜிடி கட்டிடத் தொழில் நிறுவனர் திவாகர் அவர்களையும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று எனக்கு முன்னாலே வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய தொகுப்பாளர் சொல்லியதைப் போல ஆரம்பிக்கின்ற போது இரண்டு பேருந்துக்களை வைத்து இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பேருந்துக்களை இயக்கி வருகின்ற ஒரு அற்புதமான தொழிலதிபர் அன்பிற்குரிய இளங்கோவன் அவர்கள் நல்ல கருத்துக்களை எல்லாம் எடுத்து சொல்லி இங்கே வருகை தந்திருக்கின்ற நமக்கெல்லாம் தொழிலே எப்படி நாம் முன்னேற வேண்டும் என்பதற்காக ஒரு எடுத்துக்காட்டு தொழிலதிபர் அன்பிற்குரிய இளங்கோவன் அவர்கள். அதே போன்று அவரோடு வருகை தந்திருக்கின்ற பாஸ்கர் அவர்கள் இந்த அருமையான இந்த கட்டிடத்தை வடிவமைத்த ஆர்கிடெக்சர் அன்பிற்குரிய விஜய் பாஸ்கர் அவர்கள், ஆடிட்டர் வெங்கடேஸ்வர ராவ் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற இருவாள் பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், அன்பிற்குரிய அன்பு சகோதரர் தூர்வாசல் நாயுடு அவர்கள், கெங்குசாமி நாயுடு பள்ளியினுடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் தூர்வாசல் அவர்கள், அதே போன்று தொழிலதிபர் நாகேஷ் அவர்கள், அதே போன்று தொழிலதிபர் ஈஸ்வரன் அவர்கள், இவர்களெல்லாம் நாகராஜ் அவர்கள் தொழிலதிபர், இவர்களெல்லாம் நம்முடைய பகுதியிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பள்ளிக்கு தங்களால் முடிந்த நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்பதிலே முனைப்பாக இணைந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய உற்றார் உறவினர்கள் அத்தனை பேரையும் நான் வாழ்த்துகின்றேன். அன்பிற்குரிய இவற்றிற்கெல்லாம் மேலாக இந்த பள்ளியிலே நம்முடைய குழந்தைகளை நாம் சேர்ப்போமேயானால் நிச்சயமாக கல்வியிலே மட்டுமல்லாமல் விளையாட்டுத் துறையிலே மட்டுமல்லாமல் இவை இரண்டும் பெருமை கூட பெருமைப்படக்கூடிய அளவிற்கு ஒரு ஒழுக்கத்தையும் கற்றக்கூடிய பள்ளியாக இந்த பள்ளியை நான் கொண்டு வருவேன் என்று நமக்கு முன்னாலே வரவேற்பு நிகழ்ச்சி அமர்ந்திருக்கின்ற இந்த பள்ளியினுடைய முதல்வர் அன்பிற்குரிய அன்பு சகோதரி கீர்த்திகா மணிமாறன் அவர்கள், உண்மையிலே நான் பெருமையடைகின்றேன். அதே போன்று மெட்ரிக் முதல்வர் தனலட்சுமி விஜயன் அவர்கள், அன்பு சகோதரர் தனியார் பள்ளியினுடைய செயலாளர் வெங்கடாச்சலம் அவர்கள் மற்றும் வருகை தந்திருக்கிற அத்துணை தாய்மார்களையும் மீண்டும் ஒரு முறை நான் அனைவரையும் வரவேற்று இந்த நிகழ்ச்சியை நான் கலந்து கொண்டிருப்பது என்பது மிக பெரிய பெருமை. இரண்டு மூன்று வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அருமைக்குரிய நம்முடைய தொகுப்பாளர் அன்பு சகோதரி அவர்கள் அற்புதமாக தன்னுடைய வாதங்களை இங்கே எடுத்து ஒவ்வொரு ஒவ்வொருவரையும் அழைக்கின்ற போதும் ஒவ்வொருவருக்கு என்னென்ன பட்டங்களை சூட்டி என்னென்ன பொறுப்பை ஏற்றிருக்கின்றார் என்பதையெல்லாம் மிக தெளிவாக எடுத்து சொல்லி அற்புதமாக விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான தொகுப்பாளர் அன்பு சகோதரி அவர்களை நான் நெஞ்சார நான் வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். மேன்மேலும் உங்களுடைய பணி நம்முடைய பகுதிக்கு மட்டுமல்லாமல் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு மட்டுமல்லாமல் தமிழகத்திற்கு ஒரு பெரிய பெருமை சேர்க்கின்ற அளவிற்கு உங்களை நீங்கள் உயர்த்திக் கொள்ள வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல வெங்கடேச பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் இவ்வளவு தூரம் அவரை நான் பாராட்டுகிறேன் என்று சொன்னால், அம்மையார் அவர்கள் பேசுகின்ற போது சொன்னார், தான் படிக்கின்ற போதெல்லாம் இப்படிப்பட்ட வசதிகள் இல்லையே, அந்த காலத்தில் எனக்கு இப்படிப்பட்ட வசதிகள் எல்லாம் இருந்தால் நான் எந்த அளவிற்கு உயர்ந்திருப்பேன் என்று மனதார இங்கே எடுத்து சொன்னார். அதே போன்று இன்னொன்றையும் சொன்னார், ஒரு பள்ளி நல்ல முறையிலே வர வேண்டும், மாணவர்கள் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு மாணவர்களாக அமைய வேண்டும் என்றால் அந்த பள்ளிக்கு முதன்மையாக தேவைப்படுவர் முதல்வர் அவர்கள் இங்கே என்று சொன்னார். அவர்கள் இந்த இரண்டு கருத்தை சொல்லுகின்ற போது ஏறக்குறைய என்னுடைய வாழ்க்கையை நான் ஒரு இடத்தில் ஒரு விதத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏறக்குறைய அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த சேர்ந்தவன். திருவள்ளூரிலே நம்முடைய கவுடி ஹைஸ்கூல் என்ற ஒரு கிறிஸ்துவ பள்ளி இருந்தது. ஏறக்குறைய நான் படிக்கின்ற போது நூற்றி அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே துவங்கப்பட்ட அந்த பள்ளி இன்றைய தினம் தமிழகத்திலே கல்வி வளர்ந்திருக்கின்றது. கல்வியினுடைய பெருமை இன்றைய தினம் மற்ற மாநிலங்களுக்கு இன்றைய அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அந்த கிறிஸ்துவ பள்ளிகள் முக்கிய காரணம் என்பதை நான் நெஞ்சார ஏற்றுக்கொள்கின்றேன். நான் படிக்கின்ற போது ஏறக்குறைய அந்த பள்ளியிலே நாங்கள் கிராம அதிகாரிகள் என்னுடைய தகப்பனார் அவர்கள் இருந்தார். அவரை போல என்னுடைய நண்பர்கள் ஒரு ஏழு பேர் கிராம அதிகாரிகளாக இருந்தார். அந்த ஏழு பேர் அதிகாரிகளுடைய மகன்கள் நாங்கள் அனைவரும் சேர்ந்து அந்த பள்ளியிலே ஆறாம் வகுப்பில் இருந்து எஸ்எல்சி வரை நாங்கள் படிக்கின்ற போது படிப்பிலே கவனத்தை இல்லை, விளையாட்டுத் துறையிலேயும் அந்த துறையிலேயும் இருந்தாலும் கூட அம்மையார் அவர்கள் சொல்லியதைப் போல பிரின்சிபால் அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். அவரை பார்க்கின்ற போது மாணவர்கள் எல்லாம் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வை மாணவர்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த காலத்திலே நாங்கள் படிக்கின்ற போது வசதி படைத்தவர்களாக இருந்த காரணத்தினாலே நீங்கள் படிப்பினுடைய உயர்வு, படித்தால் ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய உயர்வு என்ன என்பதையெல்லாம் எடுத்து சொன்னாலும் கூட எங்களை ஒரு நல்ல பாதையிலே அழைத்து செல்வதற்கு கண்டிப்பாக வளர்க்கவில்லை. எங்களை வளர்க்கவில்லை என்றாலும் கூட நாங்கள் எவ்வளவு குறும்பாக இருந்தாலும் கூட எங்களுடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் பிரின்சிபால் டாக்டர் டிஜே அருளானந்தம் என்பவர், நான் சொல்வது ஒரு அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர் வருகிறார் என்று சொன்னால் பள்ளியிலே முன்பக்கம் அந்த காலத்திலே அவர் காரிலே வருவார். நாங்கள் எந்த எந்த கோணத்திலே நாங்கள் மாணவர்கள் விளையாடி கொண்டிருந்தாலும் பள்ளியினுடைய முதல்வர் வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்ட உடனே அந்தந்த வகுப்பிலே சென்று பொட்டலம் போல நாங்கள் உட்கார்ந்து கொள்கின்ற ஒரு காட்சி அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே எங்களுக்கு இருந்தது. ஏனென்றால் அவ்வளவு கண்டிப்பானவர் அவர். தமிழிலே பேச மாட்டார், ஆங்கிலத்திலே தான் பேசுவார். அப்படிப்பட்ட ஒரு பள்ளியிலே படித்த காரணத்தினாலே கல்வி படிக்கின்ற அந்த வாய்ப்பு எனக்கு இல்லை என்றாலும் கூட ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு ஒழுக்கத்தை நான் கற்ற இடமே அந்த கவுடி உயர்நிலைப் பள்ளி என்பதை தான். அதனால்தான் நானும் என்னுடைய மகன் மகளை இருவரையும் எல்கேஜியிலே இருந்து சென்னையிலே டான் பாஸ்கோ பள்ளியிலே குடிசைப்பட்டு குடிசை மா குடி குடிசை மாற்று குடிசை பள்ளியிலே இன்று இரண்டு மகனும் மகளையும் குட்ஷெப்பர்ட் கல் பள்ளியிலே எல்கேஜியிலிருந்து எஸ்எல்சி வரை அந்த கிறிஸ்தவ பள்ளியிலே படித்த காரணத்தினாலே தான் ஒரு ஒழுக்கமான குடிமகனாக நம்முடைய தமிழகத்திலே வருவதற்கு எடுத்துக்காட்டாக அமைகிறது. இது ஏன் சொல்லுகிறேன் என்றால், நம்முடைய அம்மையார் அவர் சொன்னார், ஒருங்கிணைப்பாளர், மாணவர்களுக்கு ஒழுக்கம் மிகவும் வேண்டும் என்று. அது அதே போல நல்ல ஒழுக்கத்தை பேணுகின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் நிச்சயமாக அதை கொண்டு வருவார். அவரோடு இணைந்திருக்கின்ற அத்துணை ஆசிரியர் பெருமக்களும் கொண்டு வருவார்கள். இருந்தாலும் கூட வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்கள் நாம் அனைவரும் அவர்களுடைய கடமைக்கு அவர்கள் செல்லு சொல்லுகின்ற அந்த காரியங்களுக்கெல்லாம் நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். தயவுசெய்து நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லி, குறிப்பாக இந்த தொலைபேசி, அந்த செல்போன் என்பதை எவ்வளவு கெடுதல் என்பதை நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். செல்போன் தான் இன்றைக்கு நாட்டிலே இருக்கின்ற மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சியை அடுபாதா படுவாலத்திலே தள்ளுகின்ற ஒரு பெரிய கருவி அந்த செல்போன் கருவி. நீங்கள் இந்தியாவிலே எப்படிப்பட்ட உயர்ந்த மன வலிமை படைத்த ஆசிரியர்கள் எடுத்து சொன்னாலும் கூட கேட்க முடியாத மாணவர்கள் அந்த செல்போனிலே தன்னுடைய பாதையை வேறு பாதைக்கு அழைத்து செல்லுகின்ற ஒரு உருவம், ஒரு பெரிய கருவி செல்போன் என்பதை தயவுசெய்து இந்த மாணவ தாய்மார்கள் நீங்கள் உணர வேண்டும். பள்ளிக்கு செல்கின்ற வருகின்ற போது தயவுசெய்து நம்முடைய பணிகளெல்லாம் ஒதுக்கி வைத்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் குழந்தைகளோடு எடுத்து சொல்லி, என்ன நடந்தது உங்களுடைய வகுப்பிலே, இன்றைக்கு என்ன பாடங்களை சொல்லி தந்தார்கள், யார் யார் எப்படி நடந்து கொண்டார்கள் என்ற விவரங்களை நீங்கள் தினந்தோறும் அவர்களிடத்திலே கேட்பீர்களேயானால் அந்த செல்போனை உபயோகிப்பது படிப்படியாக குறைந்து வரும் என்பதை நாம் மனதிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். செல்போன் தான் இன்றைய தினம் கல்வியை கெடுக்கின்ற ஒரு கருவியாக இன்றைக்கு வெகு வேகமாக தன்னை உட்படுத்திக் கொண்டிருக்கின்ற அந்த கருவியிலே தயவு செய்து நீங்கள் மாணவர்களோடு உங்களுடைய முழு நேரத்தை பள்ளிக்கு சென்று வருகின்ற அந்த காலத்திலே குறைந்தது ஒரு இரண்டு மணி நேரமாவது குழந்தைகளோடு உங்களுடைய மனநிலையை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி பகிர்ந்து கொண்டால் நம்முடைய முதல்வர் அவர்களும் தாளாளர் அன்பு சகோதரி அவர்களும் அவரோடு இணைந்திருக்கின்ற அத்துணை ஆசிரியர்கள் எடுக்கின்ற அந்த முயற்சி வெற்றி பெறும். உங்களுடைய கனவு நிச்சயமாக உங்களுடைய மகன் மகள்கள் மருத்துவர்களாகவோ இன்ஜினியர்களாகவோ பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக வருவதற்கு எப்படி நீங்கள் கனவு காணுகின்றீர்களோ அந்த கனவு நிறைவேற வேண்டும் நிறைவேற வேண்டுமென்றால் நீங்கள் உங்கள் குழந்தைகளோடு மாலை ஒரு இரண்டு மணி நேரம் நீங்கள் தயவு செய்து அவரோடு கலந்துரையாட வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு வேண்டி இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்கு அறிந்த காரணத்தினாலே தான் நம்மை விட வேகமாக வளர்ந்திருக்கின்ற அயல் நாடுகள் எல்லாம் இன்றைக்கு அருகாமையிலே ஆஸ்திரேலியா நாடு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு நாடு.
அங்கே அந்த நாடு மற்ற நாடுகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நாடு. அங்கேயே பள்ளியினுடைய மாணவர்களுடைய கல்வி அறிவை வெகு வேகமாக குறைந்து வருவதை ஆய்வாளர்களெல்லாம் எடுத்து சொல்லி அரசாங்கம் அந்த பிரதமரெல்லாம் எடுத்துக்கொண்டு பதினாறு வயதிற்கு உட்பட்டவர்கள் யாரும் செல்போனை உபயோகிக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு சட்டத்தை இயற்றிருக்கின்ற ஒரு பெரிய பெருமை வரலாற்றிலேயே இந்திய உலக நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு நாடாக ஆஸ்திரேலியா விளங்கி வருகின்றது. ஆகவே இதையெல்லாம் நாம் முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு இதையெல்லாம் பக்குவமாக எடுத்து சொல்ல வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு வேகமாக எடுத்து சொன்னால் நாம் அதை நாம் விட்டு விடுவோம், அதிலே நாம் வெற்றி பெற முடியாது. பக்குவமாக எடுத்து சொல்லி ஏதாவது ஒரு உதாரணத்தை சொல்லி நீங்கள் அதை சொல்ல வேண்டும். இன்றைக்கு ஒழுக்கம் என்பது மிக மிக முக்கியம். இப்போ சாதாரணமாக என்னை நீங்கள் எடுத்துக்கொண்டால் கல்வி அறிவு எனக்கு இல்லை. கல்வி அறிவு இல்லை என்றாலும் கூட ஒழுக்கத்திலே மற்ற மற்றவர்களோடு ஒழுக்கமாக இருக்கின்றவர்களோடு என்னை இணைத்துக் கொள்கின்ற ஒரு பெரிய பெருமையை நான் பெற்றிருக்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய முதல்வர் அவர்களும் எனக்கு வகுப்பெடுத்த ஆசிரியர்கள் தான் காரணம். அதே போன்று நீங்கள் தயவு செய்து அதை வெற்றி பெற வேண்டும். நம்முடைய குழந்தை ஐஏஎஸ் ஆக வேண்டும், ஐபிஎஸ் ஆக வேண்டும், நீதிபதி ஆக வேண்டும். இப்படி பல உயர்ந்த பதவிகளே நம்முடைய குழந்தைகளை ஆக வேண்டும் என்று தான் இப்படிப்பட்ட நல்ல அருமையான சிபிஎஸ் பள்ளியில் என்னை சேர்த்திருக்கின்றீர்கள். அதை வெற்றி பெறுவதற்கு நீங்கள் ஆசிரியர்களோடு நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று உங்களை இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்வதிலே கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பள்ளியை சுற்றி பார்த்தேன். எத்தனை பெற்றோர்கள் சுற்றி பார்த்திருக்கின்ற வாய்ப்பு கிடைத்ததோ இல்லையே தெரியும். நீங்கள் ஒரு நாளைக்கு வருகை தந்து பள்ளியிலே ஆசிரியர்களோடு ஒவ்வொரு வகுப்பறைக்கு செல்லுங்கள். உண்மையிலே நான் இதை ஏதோ அவர்களை பெருமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லவில்லை. இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒழுக்கமாக அற்புதமான வகுப்பறைகள், மாணவர்கள் உட்காருவதற்கு அற்புதமான டேபிள் சேர்கள், அந்த ஆய்வகங்கள், ஒவ்வொரு லேப், ஒவ்வொரு கம்ப்யூட்டர் லேப், ஒரு physi physical education lab, science lab, இப்படி எந்த எந்த வகுப்பறை பார்த்தாலும் சிறிய குழந்தைகள் விளையாடுவதற்கு ஒரு அற்புதமான ஒரு விளையாட்டு அரங்கம். உள் உள்ளே சென்ற போது அவர்களுடைய மனநிலையை மாற்றுகின்ற அளவிற்கு ஒரு அற்புதமான விளையாட்டு அரங்கம். இப்படி அதே போன்று லைப்ரரி, இந்த மா இந்த பள்ளியிலே இந்த குழந்தைகளுக்கு இவ்வளவு பெரிய லைப்ரரி செய்திருக்கிறார்கள் என்றால் உண்மையிலேயே இவையெல்லாம் நாம் பாராட்ட வேண்டிய ஒரு பள்ளி தான் இந்த சிபிஎஸ் நம்முடைய வித்யா மந்திர் என்பதை நான் மீண்டும் மீண்டும் எடுத்து சொல்லுகின்றேன். இப்படிப்பட்ட நல்ல வசதி வாய்ப்புகளை ஏற்றிருக்கின்ற இந்த பள்ளியிலே நம்முடைய குழந்தைகள் படிப்பது என்பது உண்மையிலே நமக்கு ஒரு பெரிய பாக்கியம். எத்தனையோ விளம்பரங்களிலே பள்ளிகளை நடத்துகின்றவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் விளம்பரங்கள் இல்லாத மாணவர்களுக்கு தேவையான அத்துணை வசதிகளும் செய்திருக்கின்ற ஒரு பள்ளி என்னை பொறுத்த மட்டிலே நான் பார்த்ததிலே முதல் பள்ளியாக இந்த வித்யா மந்திர் இருக்கிறது என்பதை பெற்றோர்களுக்கு நான் கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்புகளை நாம் முழுமையாக பெற வேண்டும். முழுமையாக பெறுவதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய குழந்தை இந்த பள்ளியிலே படித்த காரணத்தினால்தான் வருக வரு வருங்காலத்திலே இவர் ஐஏஎஸ் ஆகினார், ஐபிஎஸ் ஆகினார் என்ற அந்த மா காட்சியை நீங்கள் பெற வேண்டும். இங்கே பணியாற்றுகின்ற ஆசிரியர்களை எல்லாம் நான் பார்த்தேன். அவர்களெல்லாம் நான் கேட்கிற போது, நான் ஆர்எம்கே பொறியியல் கல்லூரியிலே மருத்துவ நான் சயின்ஸ் கிளாஸ் படித்தேன், நான் ட்ரிபிள் இ படித்தேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தேன் என்று சொல்லுகின்ற போது எவ்வளவு பெருமையாக இருக்கின்றது. இந்த ப- அந்த கல்லூரியை நடத்துகின்ற காரணத்தினாலே இவ்வளவு பெருமைகள் இருக்கிறது என்று சொன்னால், இந்த பள்ளியினுடைய தாளாளர் அவர்களும் நம்முடைய அம்மையார் அவர்களும் நன்கு படித்தவர்கள். நம்முடைய தாளாளர், தாளாளர் துணைவியார் இவர்கள் படித்ததோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய மகன், மருமகள் இவர்களெல்லாம் நல்ல முறையிலே படித்திருக்கின்ற காரணத்தினாலே பிற்காலத்திலே நிச்சயமாக இந்த பள்ளி ஒரு எடுத்துக்காட்டு பள்ளியாக அமையும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, உங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் அவர்களுக்கு தர வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்து, வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்கள், நம்முடைய குழந்தைகள், நிறுவனத்தில் இருக்கின்ற அனைவரும் அனைத்து நலன்களையும் நிறைந்த வளங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி வாய்ப்புக்கு வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.